நீங்க நரேந்திர modiயுடைய புரட்சியாக எதை சொல்வீங்க? பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் வித்ததையா? 33 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இன்னைக்கு வரை இந்தியாவின் அடித்தளத்தை ஆட்டம் காணாமல் வைத்திருக்கிறார் நேருன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கு. நீங்க நேருவை விமர்சிக்கலாம், ஆனா இந்த விஷயத்தில் நேரு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றினார் என்பதை நீங்க மறுக்க முடியாதுல்ல. அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. அலெக்ஸ் வந்து கிறிஸ்தவர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கைத்தட்டின யாரும் கிறிஸ்தவர் கிடையாது. இந்துக்கள் இருந்தா, முஸ்லீம் இருந்தா, கடவுள் மறுப்பாளர் இருந்தா, இந்து எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா இது இந்துக்களையும் பாதிக்கிற விஷயம் தானே. அலெக்ஸ் பேசியிருக்கிற விஷயம் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மட்டும் பாதிக்கிற விஷயமா? பெரும்பான்மையா இந்துக்களுடைய வரிப்பணம் தானே இப்படி வீணா போகுது. இதை அவங்க இந்துக்கள் உணர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வேக வேகமா இதை சொன்னது ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு. அதுல ஜெகத் கஸ்பர் படத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஜெகத் கஸ்பர் கிறிஸ்தவ பாதிரியார் பிரச்சாரம் செய்யறாரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஜெகத் கஸ்பர் வந்து திராவிட இயக்க கருத்தியல், தமிழ் தேசிய கருத்தியல், ஈழ அரசியல், தமிழர் பொருளாதாரம், இது குறித்து ஒரு உலகளாவிய அளவில் தமிழர் வன்னியம் அரசியல் செய்யணுங்கிற அந்த அரசியல் நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. தமிழ் மையம்ங்கிற பேர்ல தமிழ் இலக்கியம், தமிழர் இதுன்னு பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் கிறிஸ்தவ பிரச்சாரம் செஞ்சு நான் பார்த்ததில்லை. நான் ஒரு ஊடகவியலாளராக அவர் தமிழ், தமிழர் அரசியல், தமிழர் பொருளாதாரம், தமிழர் வணிகம் தான் ஜெகத் கஸ்பர் போயிருக்காரு. ஆனா அவர் படத்தையும் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு இவங்களை பத்தியெல்லாம் அலெக்ஸ் விமர்சனம் பண்றாரான்னு. இவர்களை பத்தி எதுக்கு இவர் விமர்சனம் பண்ணணும்? இல்லை இவர்களை எதுக்கு இவர் பாராட்டணும்? அது அவர் ஜாப் இல்லையே. அவருடைய ப்ரொஃபஷன் ஒரு ஸ்டாண்டப் காமெடி மூலமா ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஏற்படுத்துறாரு. இசையை பற்றி பேசுகிறார், இளையராஜா தேவாவை பற்றி பேசுகிறார், கல்வி குறித்து பேசுகிறார், அரசியல் குறித்து பேசுகிறார். ஒரு படைப்பாளி என்பவன் சமூகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள், தாக்கங்களை பற்றி பேசணும்.